வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக் என்ன தெரியுமா? இன்னைக்கு காங்கிரஸ் வெளியிட்ட வேட்பாளர் பட்டியல் தான். அமேதி தொகுதி மற்றும் ரேபரேலி தொகுதி, இந்த தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அமேதியில ராகுல் காந்தி அவர்களை வந்து அறிவிப்பாங்க, ரேபரேலியில பிரியங்கா காந்தி அவர்களை அறிவிப்பாங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சி வந்து நம்பிக்கை இருந்தாங்க, இந்தி கூட்டணி நம்பிக்கை இருந்தாங்க. ஆனா பெரிய ட்விஸ்ட் வந்து நடந்திருக்கு. பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடல, ரேபரேலி மற்றும் அமேதியில அவங்களுடைய பேர் இல்லை. ராகுல் காந்தி அவர்களுடைய பேர் வந்து ரேபரேலி தொகுதியில இருக்கு. அப்ப அவர் அமேதியிலிருந்து ரேபரேலி தொகுதி பக்கம் வந்து தாவிருக்காரு. இதை தான் பாஜக வந்து கிண்டல் பண்றாங்க. மோடி அவர்கள் அவருடைய கேம்பெயின்லேயே இதை வந்து கிண்டல் வந்து பண்ணியிருக்காரு. அதை பயந்து ஓடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருக்காரு. அமேதி தொகுதி அந்த அளவுக்கு காங்கிரஸ் உடைய ஸ்ட்ராங்கான தொகுதி, ரேபரேலியும் ரொம்ப ஸ்ட்ராங்கான தொகுதி. அமேதியில நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் இதுக்கு முன்னாடியெல்லாம் ஜெயிச்சிருக்கா அப்படின்னா நேரு அவர்களுடைய ஃபேமிலியில இருக்கக்கூடிய நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. சஞ்சய் காந்தி அவர்களாக இருக்கட்டும், ராஜீவ் காந்தி அவர்கள், சோனியா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள், இப்படி சொல்லிட்டு வரிசையாக ஜெயிச்சிருக்காங்க. இப்போ வந்து பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் நடக்குதா? பதினேழு பாராளுமன்ற தேர்தல்களில் ஒன்பது பாராளுமன்ற தேர்தலை பார்த்தீங்க அப்படின்னா காந்தி ஃபேமிலி, அதாவது நேரு அவர்களுடைய ஃபேமிலி வந்து ஜெயிக்கிறாங்க. ரெண்டு வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா நேரு ஃபேமிலிக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு, அவருடைய பேர் வந்து சதீஷ் சர்மா அப்படிங்கிற ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. ரெண்டு வாட்டி ஜெயிக்கிறாரு. அப்போ டோட்டலாக பதினோரு வாட்டி, பதினேழுக்கு பதினோரு வாட்டி இவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அதில் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலில் ஜெயிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஜெயிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மிருதி இரானி அவர்கள்ட்ட தோல்வி அடைகிறாரு. அப்போ இந்த வாட்டியும் அதுக்கு ஒரு பதிலடி கொடுப்பாரு, அமேதியில வந்து போட்டிட்டு ஸ்மிருதி இரானி அவர்களை வீழ்த்துவாரு அப்படின்னு நம்பிக்கை இருந்தாங்க. ஆனால் அமேதியிலே போட்டியிடலை, நான் வந்து ரேபரேலி பக்கம் தாவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அமேதியில ஏன் ராகுல் காந்தி அவர்கள் தோல்வி அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பிடிஐ செய்தி நிறுவனம் இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிடுறாங்க. அந்த ஆர்டிக்கலை வந்து அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? பதினஞ்சு வருஷம் எம்பியாக ராகுல் காந்தி அவர்கள் இருந்தார்ல, அவருக்கும் மக்களுக்கும் இடையேயான தொடர்பு அந்த தொகுதியில அவங்க ரெண்டு பேருக்கும் இடையான கனெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இல்லை. உதாரணத்துக்கு அவர் வந்து இப்போ அமேதி தொகுதிக்கு வரணும் அப்படின்னா எப்படி தெரியுமா வருவார்? டெல்லியிலிருந்து ஃபிளைட் மூலமாக லக்னோ வருவார். லக்னோல இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக அமேதியில ஒரு இராணுவ விமானத்தளம் இருக்கு, ஹெலிகாப்டர் மூலமாக அங்கே வந்து இறங்குவார். அங்கே இறங்கி பக்கத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு மறுபடியும் ஹெலிகாப்டர்ல வந்து மறுபடியும் லக்னோ போவார். லக்னோல இருந்து டெல்லிக்கு போயிடுவார். இதுதான் தொடர்ந்து பதினஞ்சு வருஷமா அவர் வந்து பண்ணிக்கிருந்தாரு. அதனால மக்கள் இடையேயான அந்த கனெக்டிவிட்டியை வந்து அவர் வந்து இழந்துட்டாரு. இதே ஸ்மிருதி இரானி என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல தோல்வி அடைந்த பிறகும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெல்லியில இருந்து லக்னோ ஃபிளைட்டுக்கு வந்து லக்னோல இருந்து அவங்க ஹெலிகாப்டர் மூலமாக வர மாட்டாங்க. லக்னோல இருந்து கார் மூலமாக நூத்தி நாற்பது கிலோமீட்டர் கார் மூலமாக அவங்க அமேதி வருவாங்க. அப்படி வரும்போது வழியில நிறைய கிராமங்கள் இருக்கு அப்படின்னா அந்த கிராமங்கள்ல வண்டியை நிப்பாட்டி அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட பேசுறது, இது மாதிரி அவங்க வந்து செயல்பட்டதுனால மக்கள் மத்தியில நல்ல ஒரு கனெக்டிவிட்டி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அதனால தான் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சாங்க. ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸுடைய கோட்டை அப்படின்னு கருதப்பட்ட அமேதி தொகுதியை பாஜக வந்து வீழ்த்தினாங்க, ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிஐ செய்தி வந்து வெளியிட்டாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா, சொன்னேன்ல பதினஞ்சு வருஷம் ராகுல் காந்தி அவர்கள் அங்கே எம்பியாக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக அமேதியில இருந்த அந்த பேசிக்கான விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுவே ரொம்ப கம்மி தான். உதாரணத்துக்கு நான் புள்ளி விவரத்தோட சொல்லணும்னா, பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபேமிலி மொத்தம் ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் பேர் அமேதி தொகுதியில் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும். மின்சார வசதி இருக்கக்கூடிய குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு பர்சன்டேஜ் ஃபேமிலிக்கு தான் மின்சார வசதி இருந்துச்சு. தடுப்பூசி போடப்பட்ட குழந்தைகள் இருக்குல்ல, குழந்தை பிறந்தோன்னா இத்தனாவது வாரத்தில் இந்த தடுப்பூசி போடணும் அப்படிங்கிற ஒரு ரூல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி தடுப்பூசி போடப்பட்ட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்டேஜ் தான் இருந்தாங்க. நியோ நேட்டல் டெத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு குழந்தை பிறந்து இருபத்தி எட்டாவது நாளுக்குள்ள இருபத்தெட்டு நாளுக்குள்ள அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னா நியோ நேட்டல் டெத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்தியாவுடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் குழந்தை பிறக்குதுன்னா அதுல இருபத்தி எட்டு குழந்தை வந்து நியோ நேட்டல் டெத் ஆயிருது. இது பிறந்து இருபத்தி எட்டு நாளுக்குள்ள வந்து இறக்குது. ஆயிரத்துக்கு இருபத்தி எட்டு நேஷனல் ஆவரேஜ். ஆனால் அமேதி தொகுதியில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு நியோ நேட்டல் டெத்து. இது மாதிரி நிறையா டிஃபிகல்ட்டிஸை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அது கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் ஆனுச்சு. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரிசிட்டியை வந்து கொண்டு வராங்க. நாலு லட்சம் குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரேஷன் கொடுக்கப்படுது. நாலு லட்சம் ஃப்ரீ டாய்லெட்ஸ் வந்து குடும்பங்களுக்கு ஃப்ரீ டாய்லெட்ஸ் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. மூன்றரை லட்சம் ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் கனெக்டிவிட்டி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் மெடிக்கல் காலேஜ் அமேதியில் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் காலேஜ் பாஜகவுடைய ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டுச்சு. இது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நல்ல ஒரு குரோத்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணதுனால தான், அந்த வளர்ச்சியை வந்து அவங்க உணர்ந்தனால தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்த வாட்டியும் அமேதி தொகுதியில் போட்டியிட்டா ஸ்மிருதி இரானி அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ராகுல் காந்தி அவர்கள் இன்னொரு காங்கிரஸுக்கு ரொம்ப சேஃபான ஒரு பிளேஸாக இருக்கக்கூடிய தொகுதியாக இருக்கக்கூடிய ரேபரேலி தொகுதி பக்கம் வந்து தாவிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து பாஜக என்ன கிண்டல் பண்றாங்க அப்படின்னா, இங்க தமிழகத்தில் திமுக வந்து உட்காந்துக்கிட்டு இண்டி கூட்டணி வந்து மாஸ் காட்டுது, அதாவது மிரட்டிய இண்டி கூட்டணி, அரண்ட மோடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய மீடியாக்களை வந்து பயன்படுத்தி தலைப்பு தம்னைலாம் வந்து போட்டுக்கிருக்காங்க. ஆனா அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரசுடைய கோட்டையாக கருதப்பட்ட அமேதி தொகுதியிலேயே போட்டியிட முடியாம பயந்துகிட்டு ரேபரேலி தொகுதிக்கு வந்து போயிருக்காரு ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றதை பார்க்க முடியுது. ஸோ இந்த டாபிக் வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பிரியங்கா காந்தி அவர்கள்ட்ட ஸ்மிருதி இரானி அவர்கள் குறித்து கேள்வி எழுப்பும்போது பிரியங்கா காந்தி என்ன தெரியுமா சொல்றாங்க? Who is Smriti Irani அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் இப்போ தெரிஞ்சிருக்கும் யார் ஸ்மிருதி இரானி அப்படின்னு. அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட்டு ஸ்மிருதி இரானி அவர்களை ஜெயிச்சிருந்தாரு அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான சிக்னலாக காங்கிரஸுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் அவர் வயநாடை வந்து செலக்ட் பண்ணுறாரு. வயநாடை பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ரிலீஜியன் வைஸ் நீங்கள் வந்து பொதுமக்களை பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே அங்கே வந்து சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து அதிகமாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஹிந்து பாப்புலேஷன் வந்து ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் தான். கிறிஸ்டியன் மற்றும் முஸ்லீம் கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ். அப்போ கொஞ்சம் சேஃபான ஒரு கேம் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் பாஜகவுக்கு அதிகமாக போகாது. அப்போ நம்ம வயநாடுல போட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வயநாடை செலக்ட் பண்ணார். இப்போ அமேதியை வந்து செலக்ட் பண்ணாமல் ரேபரேலி தொகுதியை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விமர்சனங்கள், கிண்டல்களை நம்ம பரவலாக பார்க்குறோம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேபரேலி தொகுதியில் இப்போ வந்து பாஜக தினேஷ் பிரதாப் சிங் அப்படிங்கிறவரை இப்போ வந்து களமிறக்கியிருக்காங்க. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அமேதி தொகுதியிலிருந்து ரேபரேலி தொகுதிக்கு ஜம்ப் பண்ணியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். அதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.